தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழா பிரம்மாண்டமாக நடந்தது. குழந்தை ராமருக்கு பிரதமர் Modi தீபாராதனை காட்டி வழிபட்டார். ஸ்ரீராமர் பிரதிஷ்டைக்காக பதினோரு நாள் கடுமையான விரதம் இருந்தார் Modi. வெறும் தரையில் படுத்து உறங்கினார். இளநீரை மட்டுமே பருகினார். தினமும் கோபூஜை செய்து பசுக்களுக்கு உணவளித்தார். விரதத்தின் ஒரு பகுதியாக ராமர் தொடர்புடைய முக்கிய கோவில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். நாசிக்கில் உள்ள ஸ்ரீ காலாராம் கோவில், ஆந்திராவின் வீரபத்திர சுவாமி கோவில், கேரளாவில் குருவாயூர் கோவில், திரிபுராயர் ஸ்ரீ ராமசுவாமி கோவில்களுக்கு சென்றார். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில், தனுஷ்கோடி கோதண்டராமர் கோவில் ஆகியவற்றிலும் சிறப்பு வழிபாடு செய்தார். இப்போது அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை முடிந்த நிலையில் விரதத்தை துறந்தார் Modi. ராமர் கோவில் பிரசாதத்தை சாப்பிட்டு பதினோரு நாள் விரதத்தை அவர் முடித்துக் கொண்டார்.
मैं श्री Ram Janmaboomi तीर्थ क्षेत्र के अध्यक्ष पूज्य महंत नृत्य गोपाल दास जी महाराज, मणिराम छावनी अयोध्या के श्री महंत के चरणों में।